PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் ஆலயத்தில் இன்றைய தினத்தில் கேப்டன் அவர்களின் மைத்துனர் எல்.கே. சுதீஷ் தளபதியார் அவர்கள் இன்றைய தினத்தில் சிறப்பு வழிபாடுகள் கேப்டன் ஆலயத்தில் நடைபெற்றது. எல்.கே. சுதீஷ் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். கேப்டன் என்ற ஒரு மனிதன் ஒரு மிக சிறந்த ஒரு மனிதன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மச்சான் என்று அழைக்கக்கூடிய உரிமையோடு பெயர் பெற்றவர் தான் எல்.கே. சுதீஷ் அவர்கள். இன்றைய தினத்தில் நமது தெய்வத்தின் தரிசனமாக கேப்டன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் என்று நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவரால் ப்ரொடியூசர் மற்றும் தயாரிப்பாளர் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கப்பட்டவரும் எல்.கே. சுதீஷ் அவர்கள் தான். மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர். கேப்டனுடன் ஒரு நட்பு, ஒரு நல்ல பண்பு, மாமா மச்சான் என்ற உறவோட நட்புகள் அதிகமாக இவர் இருவருக்குமே உண்டு. அப்படி ஒரு நட்பு. இன்றைய தினத்தில் நமது கேப்டன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள் நடைபெற்றது. மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷம். தளபதியார் எல்.கே. சுதீஷ் அவர்கள் இன்று கேப்டன் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு நல்ல மனிதர்கள் பலரையும் வாழ வைத்திருக்கிறார். தன் குடும்பம் என்று பாராலும் மற்ற எல்லோர்களையும் வாழ வைக்க ஒரு நல்ல மனிதன் கேப்டன் விஜயகாந்த்.